Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் மரவள்ளிக்கிழங்கை வச்சு புட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மரவள்ளிக்கிழங்கு புட்டு செய்ய நான் ஒரு மரவள்ளிக்கிழங்கு பெரிய சைஸாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். கத்தியை வச்சு நடுவில் கட் பண்ணி ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதோட தோல் எல்லாமே சீவி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோலும் பிங்க் கலரில் இருக்கிற தோலும் சீவி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போது தண்ணியில் நம்ம தோல் சீவின மரவள்ளிக்கிழங்கை கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மேலே துருவலை வச்சு மரவள்ளிக்கிழங்கை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மரவள்ளிக்கிழங்கையும் நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பூ மாதிரி சாஃப்டாக துருவி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் இன்னொரு பிளேட்டில் அரை மூடி தேங்காவை துருவி எடுத்துக்கலாம். இதையும் துருவி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கப்பில் முதல்ல கொஞ்சமாக துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம துருவின மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் அதுக்கு மேலே துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கப் இல்லைன்னா டீ குடிக்கிற டம்ளரில் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தில் தேங்காவை சேர்த்து அதுக்கு மேலே மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கோங்க. மறுபடியும் துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா கப்பையும் நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பாத்திரத்தில் இட்லி தட்டை வச்சுக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ண கப்பை வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாம். 15 நிமிஷம் போல் வெயிட் பண்ணுங்க. 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக சூடாறுனதுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி பிளேட்டில் தட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இது கூட சர்க்கரை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு புட்டு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.